புதுமை பெண் திட்ட விரிவாக்கத்தின்படி திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரியில் மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 1000 பெறுவதற்கான பற்று அட்டையினை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் கோட்டாட்சியர் வழங்கினார். திருவாரூர் மாவட்டத்தில் புதுமை பெண் திட்ட விரிவாக்கத்தின்படி மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் மூலம் பெறப்பட்ட தகுதியான அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று பட்டப்படிப்பு, பட்டயப்படிப்பு, தொழிற்கல்வி, பொறியியல், மருத்துவம் போன்ற உயர்கல்விகள் இரண்டாம் ஆண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு கல்வி பயின்று வரும் 1445 மாணவிகள், முதலாம் ஆண்டு கல்வி பயின்று வரும் மாணவிகள் என மொத்தம் 2188 மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தில் ரூபாய் 1000 வங்கிக் கணக்கில் செலுத்தப்படுகிறது. புதுமை பெண் திட்ட விரிவாக்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் துவக்கி வைத்த பின்னர் திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரியில் புதுமை பெண் திட்டத்தில் பணம் பெற பற்று அட்டையை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருவாரூர் வருவாய் கோட்டாட்சியர் சௌமியா ஆகியோர் மாணவிகளுக்கு வழங்கினர். இந்நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், சமூக நலத்துறை இயக்குநர் ரூத் வெண்ணிலா, திருவாரூர் மாவட்ட சமூகத்துறை அலுவலர் அபிநயா, திருவிக அரசு கலைக்கல்லூரி முதல்வர் ராஜாராமன், வட்டாட்சியர் செந்தில்குமார், நகர்மன்ற நியமன குழு உறுப்பினர் வாரை பிரகாஷ், நகர்மன்ற உறுப்பினர் கருணாநிதி உட்பட கல்லூரி மாணவ மாணவிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.